மக்கள் வணக்கம். மீண்டும் இந்த aalayam நிகழ்ச்சியின் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாளும் ஒரு கோவிலும் அதன் வரலாறும் ஒரு திருப்புகழ் பாடலும் பார்த்து கேட்டு ரசித்து வருகிறோம். ஆலய தரிசனமும் அருட்பாடலும் ஆனந்தமே. அந்த வகையில் இதோ இந்த aalayam நிகழ்ச்சி உங்களுக்காக. இன்றைய aalayam நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கும் திருக்கோவில் அகத்திய மாமுனியால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற பெருமைகளை உடைய ஈஸ்வரன் திருக்கோவில். வாருங்கள், கோவிலை சுற்றி பார்க்கலாம்.
சென்னை மாநகருக்கு வடக்கே 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊர் வில்லிவாக்கம். வில்வ மரங்கள் நிறைந்த பகுதியாக இருந்ததால் வில்வவனம் என்று கூறப்பட்டது. காலப்போக்கில் வில்லிவனம் என்றாகி இன்று வில்லிவாக்கம் என்றாகிவிட்டது. இந்த ஊரில் மையத்தில் அங்காரக வழிபட்ட Agastheeswarar aalayam அமைந்துள்ளது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூன்று பெருமைகளை உடைய இந்த Agastheeswarar ஆலயத்து மூலவரை அகத்திய மாமுனி பிரதிஷ்டை செய்திருக்கிறார். தீர்த்தமோ தேவராலும் மூவராலும் நீராடப் பெற்றது. அங்காரக தீர்த்தம் எனப்படுகிறது. தலமரமோ வில்வம். கோயில் இருப்பிடமே வில்வ வனம் எனப்படுகிறது. தொண்டை மண்டலத்தில் உள்ள சிவலிங்கங்களில் மிகப்பெரிய லிங்கம் இந்த ஆலயத்து மூலவரே. இக்கோயிலின் அம்மை திருப்பெயர் சொர்ணாம்பிகை. அம்மன் சன்னதி முன் லட்சுமி தேவியும் யோக சரஸ்வதியும் கோயில் கொண்டிருக்கிறார்கள்.
பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட இந்த Agastheeswarar திருக்கோயில் தூங்கானை கோயில் வடிவில் கட்டப்பட்டுள்ளது. கற்றளி கோயிலான இந்த கோயில் செவ்வாய் தலமாக போற்றப்படுகிறது. ஆகவே கோவிலுக்கு எதிரே வீரபத்திரர் பத்ரகாளி கோயில் அமைந்திருக்கிறது. குபேரன் தங்கத்தால் வழிபட்டதால் இக்கோவிலின் அம்பாள் சொர்ணாம்பிகை எனப்படுகிறாள். இந்த தலத்து அம்மனை லட்சுமியும் சரஸ்வதியும் வணங்கிச் சென்றதால் அவர்கள் இங்கே அருள் பாலிக்கிறார்கள். எனவே இந்த கோவில் முச்சக்திகள் ஒன்று சேர்ந்த தலமாகும். வருணன் இங்கே தன் எந்திரத்தை பிரதிஷ்டை செய்து சென்றதால் இந்த Agastheeswarar கோயிலின் திருக்குளம் வற்றுவதே இல்லை என்கிறார்கள். இந்த குளத்தில் நீராடி செவ்வாய்க்கிழமைகளில் சிவனை வழிபட்டால் உடல் நலம் நன்றாகும் என்று தலபுராணம் தெரிவிக்கிறது.
தேவராலும் மூவராலும் நீராடப் பெற்ற இத்திருக்குளத்தின் நீரே வில்லிவாக்கம் அகத்தீஸ்வரர் கோவிலின் தீர்த்தமாக அமைகிறது.
Agastheeswarar ஆலயத்திற்கு ராஜகோபுரம் கிடையாது. தெற்கு வாசல் ஒன்றும் கிழக்கு வாசல் ஒன்றும் உள்ளது. தெற்கு பிரகாரத்தில் அஷ்டதிக்கு பாலகர்கள் வழிபட்ட 8 வகையான சிவலிங்க மூர்த்திகள் உள்ளன. வெளிப்பிரகாரத்தில் ருத்ரலிங்கம் உள்ளது.
வழக்கமான கோயில் ஆகம விதிப்படி கட்டப்பட்டுள்ள இந்த Agastheeswarar திருக்கோவில் வரலாறுபடி அங்காரகன், கற்பகம், காமதேனு, லோபமுத்திரை, வருணன், நளன், நீளன், கடல்மன்னன், வேடன், விப்ரசேனன், நவக்கிரகங்கள், கார்கோடகன், ஐயப்பன், இந்திரன், சப்தரிஷிகள், குபேரனாகியோர் இந்த தலத்து இறைவனை வணங்கியிருக்கிறார்கள். 12 மாதங்களும் திருவிழா கோலமாக காட்சியளிக்கும் இந்த சொர்ணாம்பிகை உடனுறை Agastheeswarar திருக்கோயிலின் தலவரலாறுகள் புடைப்புச் சிற்பமாக செதுக்கப்பட்டுள்ளன. கோயிலின் கருவறை தூங்கு யானை வடிவில் அமைந்திருப்பதே அழகானது. அகத்தியர் வழிபட்ட அகத்தீஸ்வரரையும் குபேரன் வழிபட்ட சொர்ணாம்பிகையையும் வணங்கினால் இம்மையிலும் மறுமையிலும் நலம் பயக்கும் என்று அன்பர்கள் சொல்லுகிறார்கள்.
aalayam நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருப்புகழ். நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பிய ஞானசம்பந்தர் வரிசையில் நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பிய அருணகிரிநாதரின் திருப்புகழிலிருந்து இதோ ஒரு பாடலை கேட்போம்.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. மனிதர்களுடைய மனது எப்பொழுது பார்த்தாலும் அலைவாய்ந்து கொண்டிருக்கும், எதையாவது பிடித்து கொண்டிருக்க வேண்டும். அதனால தான் வள்ளுவர் சொல்லும் பொழுது பற்றுக பற்றற்றான் பற்றை சொல்றார் இல்லையா திருக்குறள்ல. அதுபோல எதையாவது பிடித்து கொண்டிருந்துதான் ஆக வேண்டும் என்ற நிலையில் உள்ள நம் மனது எப்பொழுதும் இருக்கக்கூடியவனை, எந்த விதமான வேறுபாடும் இல்லாதவனை, எந்த விதமான வேறுபாடும் பாராதவனை, தனக்கு உவமை இல்லாதான் வள்ளுவருடைய வாக்கு அதுவும் தெரிகின்றதல்லவா? அப்படிப்பட்ட அவனை நினைத்து கொள்ள வேண்டும். சரி, நினைச்சுக்கலாம், சொல்லியாச்சு, ஒரு வடிவம் வேண்டாமா? ஒரு சந்தேகம் வரலாம். ஞான நூல்கள் படி உருவமே இல்லாத பரபிரம்மம் மூலப்பொருள் அது உருவம் கொண்டு வருகின்றது என்பது இன்றைய விஞ்ஞானம் சொல்லக்கூடிய தகவல் உண்மை. தண்ணீருக்கு உருவம் கிடையாது, உருவம் கிடையாது. ஆனால் அதே தண்ணீரை குளிர்சாதன பெட்டியில் ஏதாவது ஒரு பாத்திரத்தில் வைத்து விட்டால் அந்த அபரிமிதமான அதிகமான குளிர்ச்சியின் காரணமாக அது வடிவம் தாங்கி வருகின்றதல்லவா? அதுபோல எல்லா இடங்களிலும் பரவி இருக்கக்கூடியவன் அந்த பரபிரம்மம், அந்த கடவுள், அது என்ன செய்கின்றது? நம்மிடம் கொண்ட அளவில்லாத கருணையின் காரணமாக வடிவம் கொண்டு வருகின்றது. அவனுக்கு உருவம் இல்லை என்று நாம் சொன்னால் அவனுக்கு கருணையே இல்லை என்பது பொருளாகிவிடும். அருவமும் உருவமும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்று ஜோதி பிழம்பு அது ஒரு மேனி ஆகி கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய என்பார் கச்சியப்பர். கருணை கூர் முகங்கள் ஆறும், கூர் என்றால் சால ஒரு தவ நனி கூர் கழி மிகல், இதெல்லாம் அந்தந்த இலக்கிய இலக்கணங்கள் பேசக்கூடியது. அதிகமான கருணையின் காரணமாக என்பது பொருள். ஆகவே இறைவனுடைய வடிவம் என்பது நம்மிடம் அவன் கொண்ட அளவில்லாத கருணை வடிவம் என்பது பொருள். அதனால தான் நாம் இப்படி உட்கார்ந்து ஏதாவது தியானம் செய்ய வேண்டும் என்று உட்கார்ந்தால் ஏதாவது கண்ணா பின்னான்னு மனது பறந்து கொண்டிருக்கின்றதல்லவா? இதற்காகத்தான் இறைவனுடைய திருவடிவங்கள், அவனுடைய திருமேனி அழகு, அவனுக்கு மலர் மாலையில் சார்த்துவது, அவனுக்கு அலங்காரங்கள் செய்வது. நாம் அவனுக்கு அலங்காரம் பண்ணி ஒன்றும் லாபம் இல்லை.
நம் மனது செம்மையுறும். அதற்காகத்தான் இவ்வளவு நேரம் அடியின் சொல்லிக் கொண்டு போவதற்கு காரணம், இவ்வளவு விரிவாக நாம் முருகப்பெருமானை தியானம் செய்ய வேண்டும் என்றால் அவ்வளவு அவ்வளவு அற்புதமான அழகான பாடல் இது. இறைவனுடைய திருவடி தொடங்கி திருமுடி வரையில் சில திரைப்படங்களில் பார்த்திருப்பீர்கள். கால்கள் ஆரம்பித்து அப்படியே மெல்ல இந்த ஒளிப்பதிவு கருவி இப்படி மேலே கொண்டு போய் அப்படி காண்பிக்கிறார்கள் அல்லவா? அந்த அளவுக்கு நமது மனதில் முருகனுடைய அந்த திருவடிவத்தை அருணகிரிநாதர் பதிய வைக்கிறார். திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பூடுருவப் பொருவடிவேலும் கடம்பும் தடம் புயம் ஆறிரண்டும் மறுவடிவான வதனங்கள் ஆறும் மலர்களும் குருவடிவாகி வந்து என் உள்ளம் குளிர கொதி கொண்டவே. இதை ஒரு முறை இப்பாடலை நாம் வாய்விட்டு சொன்னாலே போரும், அவனுடைய அழகு வடிவம் உள்ளத்தில் பதிந்துவிடும். திருவடியிலிருந்து ஆரம்பிக்கிறார். இதை வடமொழியில் பாதாதி கேசம் என்கின்றார்கள் அல்லவா? அப்படி கேசாதி பாதம் என்பது மனிதர்கள் நமக்குள்ள ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் முகஸ்துதி என்பார்கள். அப்படி ஆனால் இறைவனுடைய திருவடிகளில் நாம் விழுந்தால் அவன் நம்மை தூக்கி தலையில் வைத்துக் கொள்வானாம். அதனால தான் திருவடியில் ஆரம்பிக்கின்றார். இறைவனுடைய முருகப்பெருமானுடைய திருவடி, அதுக்கு கொஞ்சம் மேலே போனால் அதில் இருக்கக்கூடிய ரெண்டு தண்டைகள், திருவடியும் தண்டையும், அதற்கு மேலே பார்த்தா ஒலிக்கக்கூடிய ஆர்க்கக்கூடிய அந்த சிலம்புகள், அதற்கு மேலே பார்த்தா சிலம்பூடுருவ பொருவடிவேலும். இந்த இடத்தில் அடுத்த சிலம்பு என்பதற்கு அந்த கிரௌஞ்ச மலையை பிளந்த அந்த வடிவேல் என்பது பொருள். அங்கிருந்து அந்த வடிவேல் இங்கு வருகின்றது. அப்படியே வேலாயுதம் எங்கே போகின்றது என்று பார்த்தால் அந்த வேலாயுதம் முடியக்கூடிய இடத்தில் அந்த தோள் தெரிந்து விடுகின்றது. பொறுவடிவேலும் கடம்பும் வரும்பொழுது இறைவனுடைய திருமேனியில் முருகப்பெருமான் அணிந்திருக்கக்கூடிய கடம்ப மலர் மாலை, அந்த மாலையை அணிந்து கொண்டிருக்கக்கூடிய தோள்கள் கடம்பும் தடம்புயம் மாறிரண்டும் 12 தோள்கள். அழகா எவ்வளவு அழகாக சொல்லிக்கொண்டு போகின்றார் பாருங்கள். மறுபடிவான வதனங்கள் ஆறும் அப்படியே மலர்ந்து மனம் வீசக்கூடியது அந்த முகங்கள். அந்த ஆறு முகங்கள் ஆறுதலை அளிக்கும் ஆறு தலை. ஆமாம், அது மட்டும் இல்லை, மலர் கண்களும் அப்படி மலர் போன்ற அந்த கண்கள். இவ்வளவையும் சொல்லி குருவடிவாகி வந்து என் உள்ளம் குளிர குதிகொண்டவே.
இப்படிப்பட்ட அந்த முருகனுடைய வடிவம் குரு வடிவமாக வந்து என் உள்ளத்தில் குளிர குளிர வந்து குதி கொண்டிருக்கின்றது என்கின்றார். இது என்ன விசேஷம்? முக்கியமான ஒரு தகவலை பார்க்க வேண்டும். குருவை சொல்லியிருக்கிறார் அல்லவா? திருவடி சொல்லியிருக்கு. அதற்கு அடுத்தாவதாக 12 தோள்கள் சொல்லியிருக்கின்றன. அடுத்தது முகத்தை சொல்லியிருக்கு. அதற்கு பிற்பாடு கண்களை சொல்லியிருக்கிறது. சொல்லிவிட்டு குரு வடிவாகி என்றும் வந்திருக்கின்றது. திருவடி தீட்சை என்பார்கள். குருநாதருடைய திருவடி நம் தலையில் படும் திருவடி தீட்சை என்பது, அதனால்தான் திருவடி. அடுத்தது ஸ்பர்ச தீட்சை. குருநாதர் கையை எடுத்து நம் மீது வைத்து அருள் செய்வார். அதுக்காகத்தான் தோளை சொன்னது. அடுத்தது உபதேசம் செய்து தீட்சை கொடுப்பார். அதனால தான் முகங்களை சொன்னது, மறுவடிவான வதனங்கள் ஆறும் என்பது. அதற்கும் மேலாக இத சக்ஷு தீட்சை, அதாவது நயன தீட்சை, பார்வையினாலேயே அருள் செய்யக்கூடியவர் குருநாதர். அதனால்தான் மலர் கண்களும் என்று அதையும் நிறைவாக போட்டு குருவடிவாகி வந்து என் உள்ளம் குளிர குதிகொண்டவே என்று அருணகிரிநாதர் இப்பாடலை முடிக்கின்றார். முருகப்பெருமானுடைய திருவடி தொடங்கி திருமுடி வரையில் சொல்லி இந்த நான்கு நிலைகளை சொல்லி அந்த நான்கு நிலைகளிலும் தீட்சையினுடைய வகைகள் என்னென்ன என்பதையும் சூட்சுமமாக குறிப்பாக நம்மை உணர வைத்து அந்த நான்கு விதமான வகைகளில் ஏதாவது ஒரு வகையிலாவது குருநாதராக வந்து ஏ முருகா எனக்கு அருள் செய், அவ்வாறு நீ அருள் செய்து விட்டால் அந்த நான்கு முறைகளில் ஏதாவது ஒரு முறையில் அந்த நாளுக்கு எனக்கு பஞ்சம் இல்லை. எந்த நாளுக்கு? அறம் பொருள் இன்பம் வீடு என்று சொல்கின்றோம் அல்லவா, அந்த நான்கு நிலைகளும் எனக்கு எளிதாக கிடைக்குமப்பா என்பதற்காகவே இப்படிப்பட்ட பாடலை கொடுத்தார். அந்த இறைவன் நமது உள்ளத்திலும் அந்த முழு வடிவத்துடன் எழுந்தருளியிருந்து எல்லா விதமான மங்களங்களையும் அருள் செய்யுமாறு வேண்டுவோம்.
என்ன நேயர்களே, நம் மனதுக்குள் ஆயிரம் துயரங்கள் இருந்தாலும் இன்றைய aalayam நிகழ்ச்சியை பார்த்தவுடன் அவை மறைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு aalayam நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.